என் அன்பு குழந்தையே, அப்பா என்னுடைய வருத்தங்களை பகிர்ந்து கொள்வதற்கு கூட எனக்கு யாரும் இல்லை. அப்படியே பகிர்ந்து கொண்டாலும் என்னுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்பவர்கள் யாரும் இல்லை. சிலர் கதை கேட்பதற்காக மட்டுமே இருக்கின்றார்கள். சிலர் அந்த கதையை கேட்க கூட தயாராக இல்லை என்று சொல்கின்றாயா? என் செல்லமே, நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், நீ மறந்து விட்டாயா? என் செல்லமே, உன்னுடைய கஷ்டங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நீ என்னிடத்தில் கூறு. உன்னை உயிராக நேசிக்கும் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். இதை நான் பலமுறை கூறியும் நீ இப்படி வருத்தப்படுவது சரியா? உன்னுடைய வாழ்க்கையை அடிக்கடி நீ திரும்பிப்பார். நீ அடைந்த வழிகளும் நீ கடந்த வழிகளும் உனக்கு மன உறுதியை கொடுக்கும். குழந்தையே, காலம் ஒவ்வொரு கவலைக்கு பின்னும் ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். அதனால் எப்பொழுதும் கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்கிறோம் என்று வருத்தப்படாதே. நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கெவ்வளவு குறைத்துக் கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு மன அமைதியும் சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும். குழந்தையே, நீ பிரச்சனைகளை பற்றி மட்டும் சிந்தித்துக் கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் உன்னை தேடி வந்து சேரும். நீ தீர்வுகளை பற்றி யோசித்தால் நிறைய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். ஒவ்வொரு உறவுகளிடமும் ஒவ்வொரு முறையும் ஏமாறுகிறேன். ஒவ்வொருவருக்கான தேவைகள் வரும்பொழுது அவர்கள் என்னை பயன்படுத்தி கொண்டு அந்த தேவை முடிந்த பிறகு அவர்கள் என்னை தூக்கி எறிந்து விட்டு செல்கின்றனர் என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, அழாதே. யார் உன்னை தூக்கி எறிந்து சென்றாலும் உனக்காகவும் உன்னுடைய கண்ணீரை துடைப்பதற்காகவும் நான் இருக்கின்றேன். அளவுக்கு மீறிய அன்பும் அக்கறையும் தான் எல்லா அவமானங்களுக்கும் காரணம். ஏமாற்றப்பட்டதற்கு நன்றி சொல். உன்னை ஏமாற்றியவர்கள் உனக்கு ஏமாற்றத்தை பரிசாக அளிக்கவில்லை. இதன் பிறகு ஏமாறாமல் இருப்பதற்கான பாடத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றனர். வழி சொல்பவர்கள் யாரும் உனக்கு வழிகளை சொல்வதில்லை. உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில். அதை உனக்கு பிடித்ததை போன்று நீ மாற்றிக்கொள். எவர் ஒருவர் குறிக்கோளோடு போராடுகின்றாரோ அவரே வெற்றி பெறுவர். ஏனென்றால் நாம் எங்கு செல்கின்றோம் என்று அவருக்கு தெரியும். அதே போல உன்னுடைய வாழ்க்கை எங்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பது உனக்குத்தான் தெரியும். குதிக்கும் போதும் அழும்போதும் ரசிக்கும் உலகம் இது. உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும் சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் தான். குழந்தையே, வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடாதே. ஏனென்றால் அவர்களுடைய நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் துணைக்கு வரும். பிரச்சனையை எதிர்த்து போராடுபவர்கள் மட்டும்தான் காலத்தை வெல்கிறார்கள். பிரச்சனைகளை பார்த்து பயந்து கொண்டிருப்பவன் காலத்தை தின்று கொண்டிருக்கின்றான். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நீ பொறுமையாக இருக்கின்றாய் என்றால் உனக்கு கவலை இல்லை. அது மண்ணில் புதைந்த விதையின் குணம். நிச்சயமாக நல்ல பலத்துடன் முளைக்கும். குழந்தையே, உன்னுடைய அருகில்தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஒதுங்காதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கு அன்பு செலுத்த, உன்னுடைய கண்ணீரை துடைக்க, உன்னுடைய பிரச்சனைகளை கேட்க என்றும் நான் உனக்காக இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நடுவில் இருப்பதாய் உணர்கின்றாய். யாருடைய உதவியும் இன்றி, யாருடைய ஆறுதலும் இன்றி நிற்கதியாக நிற்கிறேனே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இந்த எண்ணங்களை விடுத்து ஒரு நிமிடம் கண்களை மூடு. மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உன் மனதிற்குள் கொண்டு வா. அந்த நொடி உனக்கு புரியும், நீ நிற்பதே உன் அப்பாவின் இடத்தில்தான் என்பதை மனமாற உணர்வாய். எதற்கும் அஞ்சாதே என் பிள்ளையே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்றும் உனக்குண்டு. உன்னை நிச்சயமாக நான் நல்வழிப்படுத்துவேன் என்று நம்புகிறாய் அல்லவா? உன்னுடைய வழிகள் அனைத்தையும் மகிழ்ச்சியால் நிரப்புவேன். ஒவ்வொரு கணமும் என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளை நீ. நீ விரும்பிய அனைத்தையும் நிறைவாய் நீ பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உருவாகும். கனவென்று நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு நிஜமாக மாறும். சில காலமாக ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று என்னையே நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீ அதையே என்னிடம் பிரார்த்தனையாக வைத்துக் கொண்டிருக்கின்றாய். அழிக்காமல் காத்து கொண்டும் இருக்கின்றாய். அந்த நல்ல விஷயத்தை நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி தருவேன். உனக்களித்த வாக்கின்படி உன் வாழ்க்கை இனி புதிதாகவே மாறும். நிலத்தில் தவறி விழுந்த விதையே மரமாகும் போது தடுமாறி விழுந்த உன் வாழ்வு மட்டும் சிறப்பானதாக மாறாதா? விழும்போது தன்னம்பிக்கையுடன் எழு. நீ இதுவரை நிலத்தில் வீழ்ந்து கிடக்கவில்லை, மண்ணில் புதைந்து கிடந்தாய். பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் என்று முட்டி மோதிக் கொண்டிருந்தாய். நானோ உனக்கு தன்னம்பிக்கை, பொறுமை, ஆசிர்வாதம் என்று நீர் பாய்ச்சிக் கொண்டிருந்தேன். இதோ இப்பொழுது நீ மண்ணை முட்டி மோதிக்கொண்டு வளரும் தருவாய் வந்து விட்டது. நீ முளைத்தும் விட்டாய். கூடிய விரைவில் நீ விருட்சமாக வளரப் போகின்றாய். வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று எண்ணிவிட்டாயல்லவா?
இதோ நீ சென்று வருவதற்காக ஒரு புது வழி தொடங்கிவிட்டது. நம்பிக்கையையும் முயற்சியையும் என்றும் கைவிட்டு விடாதே. புது மாற்றத்தை உனக்குள் கண்டிப்பாக நான் தெரியப்படுத்துவேன். கூடிய விரைவில் எல்லாம் நீ நினைத்தபடியே நடக்கப் போகின்றது. நான் சொன்னதை சொன்னபடியே செய்து காட்டுவேன். என் மீது நம்பிக்கை வைத்து மகிழ்ச்சியாயிரு. என் அன்பு குழந்தையே, போராடி போராடி ஓய்ந்து போய்விட்டாய். இதற்கு மேல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சோர்ந்து போய்விட்டாய். பயப்படாதே, நீ தனியாக இருக்கிறாய் என்று ஒருபோதும் கலங்காதே. உன்னிடத்தில்தான், உன் மனதில்தான் உன் அப்பா நான் வசிக்கின்றேன். உன் மனதில் உள்ள அனைத்து விதமான வலிகளும் துன்பங்களும் நான் அறிவேன். நீ அறியாத ஒரு விஷயம் உனக்காக உன் அப்பா அனைத்தையும் நான் சரி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒரு விஷயம் வேண்டுமென்று நீ போராடி கொண்டிருக்கின்றாய். முடிந்த வரையில் போராடுகின்றாய். உன்னால் முடியும் என்று போராடிக் கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் ஒரு சில கணங்களில் காரணமே தெரியாமல் சோர்ந்து போய்விடுகின்றாய். இதுதானே உன் மனதிலுள்ள கவலை. புலம்பாதே, புலம்புவதால் எதுவும் மாறப்போவதில்லை. இதற்கு மேல் என்னால் போராட முடியாது என்று தோன்றும் தருவாயில் நிராயுதபாணியாய் நின்று தவித்து புலம்பாதே. ஏதோ ஒன்று நீ எதிர்பார்த்த ஒன்றை தடுத்து கொண்டு நிற்கின்றது. அந்த தடைகளை எதிர்த்து உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று நீ சோர்ந்து போகும் வேளையில் உன்னுடைய எல்லா பொறுப்புகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் இருக்கின்றேன். என்றும் உன் சுமைகளை சுமப்பதற்காக நான் இருக்கின்றேன். நீ முழுவதுமாக சோர்ந்துவிட்ட பிறகு ஒருபோதும் உன்னை நான் போராட வைப்பதில்லை. உனக்காக உன் ஆசைகளை நிறைவேற்ற உன் அப்பா நான் செயல்படுவேன். உன் சுமைகளை அனைத்தையும் நான் வாங்கிக் கொண்டு சுகமான வாழ்க்கையை உனக்கு பரிசளிப்பேன். ஆம் செல்லமே, மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். இனி உன் மனம் விரும்பிய மாற்றங்களுடன் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். சந்தோஷம் நிறைந்த எதிர்காலத்தை நீ சந்திக்கப் போகின்றாய். இன்று இந்த நொடி நான் தரும் சத்திய வாக்கு உன்னுடைய புது வாழ்க்கைக்கு உன் அப்பா தரும் அன்பு பரிசு. என் அன்பும் பாசமும் என் அருளும் ஆசீர்வாதமும் என் பிள்ளைக்கு என்றும் உண்டு. எனதிந்த வார்த்தைகளை நம்பி நீ எத்தனை மன உறுதியுடன் போராடுகின்றாயோ அந்த அளவிற்கு என்னுடைய வாக்கு பலித்துவிடும். கவலைகள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு மகிழ்ச்சியோடு இரு.